வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
கேசிபி நிறுவன கழிவுநீர் கலந்த மழைநீரை திறந்துவிட்டதால் வெற்றி விநாயகர் நகரில் பாதிப்பு. பொதுமக்கள் நிறுவனத்தை டாக்டர் கே கார்த்திக் எம்சி தலைமையில் முற்றுகையிட்டனர். திருவொற்றியூர் ரயில் நிலையம் பின்புறம் உள்ள கேசிபி கம்பெனியிலிருந்து வெளியேறும் மழைநீர் கம்பெனிக்கு பின்புறம் உள்ள வெற்றி விநாயகர் நகரின் மூன்று தெருக்களில் வெள்ளமாக பாய்ந்து ஓடுகிறது. மழை பெய்தால் மிகுந்த அளவில் பாதிப்புக்குள்ளாகும் ஏழாவது வட்டத்திற்குட்பட்ட இப்பகுதியில் மாநகராட்சி நிர்வாகம் மற்றும் மாமன்ற உறுப்பினர் தண்ணீர் தேங்கா வண்ணம் பல்வேறு முயற்சிகள் எடுத்து வந்த சூழ்நிலையில் தற்போது வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தால் பெய்த மழையிலும் தண்ணீர் தேங்காத நிலையில் கேசிபி கம்பெனியில் தேங்கிய மழைநீரை நிறுவனம் கழிவு நீருடன் பொதுமக்கள் வசிக்கும் பகுதிக்குள் திறந்து விட்டதால் பொதுமக்கள் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளார்கள். இதில் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் மற்றும் பெண்கள் இன்று இருபத்தி மூணு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஏழாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் தலைமையில் கம்பெனி வாசலில் முற்றுகை போராட்டம் நடத்தினார்கள்.
எங்களுக்கு ஊர்பட்ட பொருளுங்க நஷ்டமாச்சு.
நம்ம இவ்வளவு நாளா இங்க தான் தண்ணி வருது நமக்கு தெரியல. இப்ப நம்ம எல்லா எல்லா காவாலாம் போட்டதுக்கு அப்புறம் தான் இவங்க தண்ணி வெளில வர்றது நமக்கு தெரியுது.
மாமா மழை தண்ணி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தண்ணி மட்டும் மூணு மாசத்துக்கு வந்துட்டே இருக்கும் சார்.
இந்த தண்ணி வந்துட்டே இருக்கும். அதாவது வெற்றிவே நகர்ல கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளா காலமா அங்க மக்கள் குடியிருக்கிறாங்க. தொடர்ச்சியா கேபி கேசிபியோட காம்பவுண்டு அந்த அந்த காம்பவுண்ட்ல இருந்து தண்ணி வந்து மழை பேஞ்சு விட்டாலுமே அந்த தண்ணி தொடர்ச்சியா வந்து அங்க இருக்க மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. ஸோ இதுக்கு ஒரு முடிவே எடுக்காம இந்த நிர்வாகம் வந்து இப்படியே செயல்படாமல் இருக்காங்கன்றது, அதுக்காக அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு கேட்கறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். ஏன்னா இது வந்து அங்க இருக்கக்கூடிய குடியிருக்கக்கூடிய மக்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்பட்டுட்டு இருக்கு. இதுக்கு என்ன அவங்க முடிவு சொல்ல போறாங்கன்னா இங்க வந்திருக்கோம். அந்த நிர்வாகம் அதுக்கு முடிவு சொல்லட்டும். அது சொல்ற வரைக்கும் நாங்கள் இங்கேருந்து கலைஞ்சு போற மாதிரி இல்லை. இதுக்கு சொல்யூஷன் வேணும். இதுக்கு என்ன பண்ண போறீங்க?
நான் சார்கிட்ட பேசிட்டு நான் உங்ககிட்ட வந்து பேசுகிறேன் சார்.
எப்ப பேசி எப்ப சொல்ல போறீங்க சார்?
நான் ஜஸ்ட் ஒரு அரை மணி நேரம் டைம் கொடுங்க சார்.
மூணு நாளா ம மக்கள் கஷ்டப்படுறதுக்காக தான் இங்க வரோம்.
சரி சார்.
மூணு நாளா அந்த தண்ணி நிக்குது. இது கூட மழை பெஞ்சு தண்ணி நிக்குது. நான் மோட்டர் போட்டு நாங்க எடுத்துட்டு இருக்கோம்.
ம் ம்
ஆனா நேத்தெல்லாம் பாத்தீங்கன்னா அதிகப்படியான தண்ணி கேசிபில இருந்து வந்துகிட்டே இருக்கு.
ம்
அது எப்படி ஒரு பர்சனல் காம்பவுண்ட்ல இருந்து பப்ளிக் இடத்துக்கு தண்ணி வரலாம்?
இல்லை, பப்ளிக் இடத்துல நம்ம வர்றதில்ல, அது எக்ஸ்ட்ரா வந்து இருந்திருக்குது.
பப்ளிக் இடம் தான் சார்.
கேளுங்க சார், எக்ஸ்ட்ரா
மாதிரி நம்ம காம்பவுண்ட்ல இருந்து அவங்களுக்கு தண்ணி வருது, அதுக்கு என்ன பண்ண போறீங்க
சார்? இது வருஷ வருஷம் மழை பெய்யும் போது இதே பிரச்சனை தான் சார். இது வருஷ வருஷம் இதே பிரச்சனை தான்.
மூடிடலாம் சார். நாங்கள் வந்து அதை மூடிட்டோம்னு சொல்லிட்டேன்.
இங்க வந்து நாங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம் தெரியுமா?
சார்? இவங்க எல்லாம் வீட்டுக்குள்ளேயே போக முடியாத அளவுக்கு இருக்காங்க.
எங்களுக்கு தண்ணியில நாங்க மழை பெஞ்சு தண்ணி வந்தா ஓகே, அப்படியே மழை பெஞ்சு தண்ணி வருதுன்னு சொல்லலாம்.
வீட்டுக்குள்ளேயே போக முடியாத அளவுக்கு இருக்காங்க.
வருஷ வருஷம் இதே தான் எங்களுக்கு.
ஸ்கூலுக்கு மழை விட்டாலும் அஞ்சு மாசம் ஆறு மாசம் அது தண்ணி போறதுக்கே.
வருஷம் வருஷம் எங்க தெருவுல ரொம்ப நிக்குது. இப்ப அடைச்சிருந்தீங்களா? இவ்வளவு நாள் ஏன் அடிக்கல அத?
இல்ல, எப்படின்னா கேளுங்க,
இவ்வளவு நாள் தெரியலையா? இல்ல நீங்க வேணும்னு அதை பண்ணீங்களா?
இப்போ வந்து நமக்கு அடைக்கிறது
சொல்லுங்க.
அப்படி பண்றதுக்கு நாங்க சான்சஸே இல்லை.
முழுமையான
நீங்களும் நாங்களும் ஒண்ணுதான். நானும் வெளியே வந்தா நான் உங்களை மாதிரி தான் இருக்கணும்.
சார், நீங்க ஒண்ணும் இல்ல சார், நீங்க எங்க ஏரியாவுக்கு கூட வந்து பாருங்க சார், எப்படி தண்ணி வருது.
அதை பத்தி இல்ல. நான் பார்த்துட்டேம்மா, நான் பார்த்துட்டேம்மா, நான் பார்த்துட்டேன்.
இங்க இருந்து பாக்குறது இல்ல சார், நாங்க எவ்வளவு குழந்தைங்க இங்க
இல்ல, நான் அந்த பக்கம்
இப்ப பள்ளிக்கூடத்துக்கு விடுறாங்க, தேவையில்லாத வேலை இல்லை.
பாடுபடுறோம்.
அவங்களுக்கு செலவு
எம்சி இப்போ எம்சி பண்றது அவர் கிட்ட இருந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு.
குழந்தைங்களா இருக்குது வீட்டுல.
அவங்களுக்கு அலைச்சல், அவங்களுக்கு அலைச்சல்.
நம்ம இடமா அது?
மக்கள்
மழையே வராம இவ்வளவு தண்ணி வந்தா
இப்ப உள்ள அவ்வளவு தண்ணி காம்பவுண்ட் ஓட்டி அருவி மாதிரி வருது சார் தண்ணி.
எப்படி நடமாடுவாங்கன்னு மட்டும் யோசிச்சு பாருங்க.
இது நம்ம ஏரியாவுல இருந்து வரலையே.
ஆ மழை பெஞ்சு தண்ணி ஏறல, நீங்க விட்டுறதால தண்ணி ஏறுது.
நம்ம ஏரியாதுல காம்பவுண்ட் செவுத்துல இருந்து தான் வருது.